இறைவனில் நிலை பெற்று வாழுகின்ற இறை உறவுகளே, நல்லாயனாகிய ஆண்டவர் எங்களை இன்றைய இந்த நாளிலே வழிநடத்தி செல்ல ஆண்டவரிலே சரணடைவோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு ஒரு உண்மையை வெளிப்படுத்தி நிற்கின்றார். அவருடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுக்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஒரு ஆழமான கருத்து மிக்க ஒரு சொற்பொழிவாக இருக்கின்றது. நல்லாயனாகிய கிறிஸ்து என்னையும் உங்களையும் வழிநடத்தி செல்லுகின்றார். தீங்கின்றி, ஆபத்தின்றி, இடர்களின்றி, இன்னல்களின்றி எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். எப்பொழுது நல்லாயனாகிய கிறிஸ்துவோடு என்னை நான் ஒப்படைத்து, என்னை நான் அர்ப்பணித்து, நல்லாயனாகிய இயேசுவினுடைய வாழ்க்கையை வழிநடத்தி செல்லும் என்று நான் என்னை அவருடைய பாதத்திலே அர்ப்பணம் செய்து அவரோடு பயணிக்கின்ற பொழுது நாங்கள் அவரால் மேய்க்கப்படும் ஆடுகள் என்ற ஒரு உணர்வுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்றோம். ஆண்டவருக்கு செவி கொடுப்போம். நல்லாயனாகிய ஆண்டவருக்கு செவி கொடுப்போம். எப்பொழுது? இறை வார்த்தைகளை வாசிக்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது, சிந்தனை, சொல், செயல் மூன்றையும் ஆண்டவர் பக்கம் திருப்பி வார்த்தைகளை கேட்டு தியானிக்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருடைய வார்த்தைக்குள் அர்த்தம் பெறுகின்றது. அந்த அர்த்தம் பெறுகின்ற வாழ்க்கை தான் எங்களுக்கு மீட்பை பெற்றுத் தருகின்றது. அந்த மீட்பின் மூலம்தான் அமைதியையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நாங்கள் அனுபவிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆண்டவர் நல்லாயனாக இருக்கின்றார். அவர் மேய்க்கின்ற ஆடுகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எந்த நிலையிலும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும், எப்படிப்பட்ட நிலைகளில் இருந்தாலும் நல்லாயனாகிய கிறிஸ்து என்னை தேடி வந்து என்னை அழைத்துச் செல்லும் நல்லாயனாக எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதுதான் மேய்ப்பனுக்குரிய பண்பாக இருக்கின்றது. மேய்ப்பனுக்குரிய பண்பு அதுவாக இருந்தால் அவருடைய குரலை கேட்டு அவருடைய வழியிலே செல்லக்கூடிய ஆடுகளாகிய நாங்கள் அவருடைய வழியை பின்பற்ற தயாராக இருக்க வேண்டும். இறைவனுக்குரிய நல்ல பண்புகளோடு நாங்கள் அவருடைய வழியை பின்பற்றி அவருடைய குரலுக்கு செவி கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையாகவும் எங்களோடு வாழ்பவர்களுக்கு ஏற்ற வாழ்க்கையாகவும் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி வாழ நல்லாயனாகிய இயேசுனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நாங்களும் செல்ல தயாராகுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் நல்லாயனாகிய கிறிஸ்துவின் வழியிலே செல்ல தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.